لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ரமதான் மாதம் பதினாறாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் கடைசி பத்தின் தென்றலும் நல்லவர்களின் முயற்சியும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லீம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, நல்லவர்களெல்லாம் சிறந்த காலங்களை அடைந்து விட்டால் அதன் மீது ஆசை கொண்டு அவா கொண்டு அந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிப்பார்கள். அந்த வகையிலே கடைசி பத்தின் தென்றல் காற்று வீசிக் கொண்டிருக்கிறது. அந்த காலத்தை நாம் அடைந்து விட்டோம். நல்லவர்களெல்லாம் பெரும் ஆசையுடன் அவாவுடன் அந்த காலத்தை கழிப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு மனிதனும் தனது உள்ளத்திலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். அடைந்திருக்கக்கூடிய இந்த சிறந்த நாட்களை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருபோதும் அவைகளிலே பொடுபோக்கு செய்து விடாமல், அதனை வீணடித்து விடாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னை ஆர்வமூட்ட வேண்டும். இந்த பத்திலே, கடைசி பத்திலே என்னால் இயலுமான நன்மைகளை எல்லாம் செய்து எனது நன்மை ஏட்டை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் அவாவும் தேட்டமும் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடைசி பத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் கடந்த நாட்களிலே எம்மிடத்திலிருந்து தப்பி போன, எம்மால் செய்வதற்கு இயலாமல் போன விடயங்களை எல்லாம் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த நாட்களிலே நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏற்பட்ட குறைகளை மன்னிக்க செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைத்திருப்பதென்பது மிகவும் பெரும் அருளாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை திக்ரு செய்வது, குறிப்பாக தஸ்பீஹ் செய்வது, சுபஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்ற திக்ருகளை செய்வது, இரவு வேளைகளிலே நின்று வணங்குவது, அல் குர்ஆனை ஓதுவது, அல்லாஹுடைய அற்புதமான படைப்பினங்களை பற்றி சிந்திப்பது, இவைகளெல்லாம் இந்த இறை வணக்கமாக திக்ராக கணிக்கப்படுகிறது. எனவே இந்த இறுதிப்பத்தை அடைந்திருக்கின்ற நாம் மிகவும் சிந்தனையுடன், மிகவும் ஆர்வத்துடன், ஆசையுடன் ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு வணக்கங்களையும் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறுதிப்பத்திலே இபாதத்தின் மூலமாக, வணக்கத்தின் மூலமாக அதன் ருசிகளை சுவைத்து அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய சாலிஹான மக்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். எனவே ஒவ்வொரு மனிதனும் வணக்கத்தின் மூலமாக இன்பம் பெற வேண்டும். வணக்கத்தின் மூலமாக அவனுடைய மனதை அதாவது உயிர்ப்பித்துக் கொள்ள வேண்டும். உணர்வு உள்ளதாக அந்த உள்ளங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனை ஓதுகின்ற போது அது கூறக்கூடிய விடயங்களை முடியுமான அளவுக்கு பொருளுணர்ந்து விளங்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கக்கூடிய மிகவும் பிரதானமான குறிக்கோள் லஅல்லகும் தத்தகூன். இந்த நோன்பின் ஊடாக நீங்கள் இறையச்சமுடையவர்களாக தக்குவாவை வரவைத்து வரவழைத்துக் கொள்ளலாம் என்பதைத்தான் இந்த நோன்பின் உயரிய குறிக்கோளாக நாம் காணலாம். எனவே திக்ர் செய்வது இது போன்ற வணக்கங்களின் ஊடாக அந்த தக்குவாவை இந்த நோன்பின் மூலமாக நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். எம்மிடத்திலே ஆழமாக அதனை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எம்மை அடைந்திருக்கக்கூடிய கடைசி பத்து என்பது மட்டிடப்பட்ட நாட்களாக இருக்கிறது. அதனுடைய நொடிப்பொழுதுகளோ மிகவும் எண்ணிக்கையை கொண்டதாக இருக்கிறது. அதனுடைய நேரங்கள் எல்லாம் அவசரமாக எம்மை கடந்து செல்கிறது. இந்த நாட்கள் எல்லாம், கடைசி பத்து நாட்கள் எல்லாம் கண் திறந்து மூடுவதை போன்று அவசரமாக எம்மை விட்டு கடந்து செல்வதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான சந்தர்ப்பத்தை அடைந்திருக்கின்ற நாம் உண்மையிலே இந்த ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் பயனுள்ளதாக அதிக முயற்சிகள் செய்து நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி பத்திலே அவர்களுடைய நிலைமை, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த கடைசி பத்தை நபி அவர்கள் அடைந்து விட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை கூறுகிறார்கள். தனது வேட்டிகளை கட்டிக்கொண்டு, அதாவது மனைவி மக்களை துறந்து இரவை உயிர்ப்பிப்பார்கள், குடும்பத்தினர்களையும் எழுப்பி விடுவார்கள். இவ்வாறுதான் கடைசி பத்தை அவர்கள் குடும்பத்தை பிரிந்து, குடும்ப வாழ்வை பிரிந்து, இரவை உயிர்ப்பித்து குடும்பத்தினரையும் இந்த இரவுகளை உயிர்ப்பிக்குமாறு வேண்டுவார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பண்பாடுகளையும் பண்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நாம் அறிந்து நாம் நமது வாழ்விலே இந்த இரவுகளை கழிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த கடைசி பத்து வந்துவிட்டால் அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடிய, தனது குறைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே முறைப்பாடு செய்யக்கூடிய, தனது பாவங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து பாவ மன்னிப்பு கோரக்கூடிய, இவ்வாறாக ஒவ்வொரு அடியானும் தனது குறைகளையும் தர அல்லாஹுக்கு முன்னால் முன்வைத்து பாவம் கோரக்கூடிய ஒரு பொன்னான காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த காலத்திலே கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அந்த பிரார்த்தனைகளுக்கு விடையளிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து அருள் மழைகளை எல்லாம் பொழிவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், வஇதா சஅலக இபாதி, எனது அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நான் மிகவும் அண்மையிலே இருக்கிறேன். உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆன், அழைப்பாளர்களுடைய அழைப்பை கேட்டு பதிலளிப்பதற்கு நான் இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கூறுகிறான், மக்களுக்கு கூறுமாறு. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சங்கையாளன், வெட்கப்படக்கூடியவன். அவனிடத்திலே இருகரம் ஏந்தி ஒரு மனிதன் பிரார்த்தித்து விட்டால் அந்த கைகளை வெறும் கையுடன் திருப்பி அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். எனவே இந்த காலத்தை, நேரத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த கடைசி பத்திலே வரக்கூடிய ஒரு இரவு லைலத்துல் கத்ர் என்ற இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவு. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு அதுதான் அந்த லைலத்துல் கத்ர். எனவே அந்த இரவை அடைந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இறுதி பத்திலே, கடைசி பத்திலே, ஒற்றைப்பட நாட்களிலே வரக்கூடியதாக அந்த இரவு இருக்கின்றது. எனவே இந்த இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த பத்து நாட்களையும் முறையாக முழுமையாக பயன்படுத்தி அந்த லைலத்துல் கத்ரை தேடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, வானவர்கள் எல்லாம் உலகத்திலே இறங்கி ஃபஜ்ருடைய வரும் வரை சலாம் சாந்தி இறங்கக்கூடியதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே அந்த இரவு மிகவும் சாந்தமானதாக, மிகவும் குளிரானதாக இருக்கும், அருள் புரியப்பட்ட இரவாக இருக்கிறது. ஃபஜ்ருடைய நேரம் வரும் வரை வானவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளை சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய நேரம் வரை அந்த சாந்தி சமாதானம் இறங்கிக் கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், உங்களிடத்திலே ஒரு மாதம் வந்திருக்கிறது, அந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது, அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவாக இருக்கிறது. யார் அதனுடைய சங்கைகளை பேணி முழுமையாக பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் எல்லா விதமான நன்மைகளையும் அடைந்து கொண்டார்கள். யாரெல்லாம் அதனுடைய நன்மைகளை இழந்து பொடுபோக்காக தரக்குறைவாக நடந்து கொண்டார்களோ அவர்கள் கை செய்தப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து விட்டால் என்ன கூற வேண்டும், எதை பிரார்த்திக்க வேண்டும் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறிய பிரார்த்தனையை கூறுகிறார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ பாவத்தை மன்னி நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனவே என்னை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை மனைவி உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. எனவே அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதே போன்று திடமாக உறுதியான உண்மையான உள்ளத்துடன் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டும். நமது பாவங்களை எல்லாம் உண்மையான உள்ளத்துடன் முறையிட்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் அடியார்கள் மீது கொண்ட கருணையின் காரணமாக அவைகளை மறைத்து வைத்திருக்கின்றான். மறுமை நாளையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியானிடத்திலே அந்த பாவங்களை காண்பித்து இது நீ செய்த பாவமா என்று கேட்பான். அப்போது அந்த மனிதன் எந்தவித மறுப்பும் இல்லாமல் இது என்னுடைய பாவம்தான் என்று ஏற்றுக்கொள்வான். அப்போது அல்லாஹ் தனது அடியான் மீது கொண்ட கருணையின் காரணமாக அவன் கூறுவான், இவைகளை எல்லாம் நான் மறைத்து வைத்தேன், ஒளித்து வைத்தேன், இப்போது உனக்காக நான் அதை மன்னித்து விட்டேன் என்று கூறிவிட்டு நன்மை ஏடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு கொடுப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் முழுமையான மன்னிப்பை பெறுவதற்கு நாம் இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோரி அல்லாஹ் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்வதற்கு இந்த காலத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நாம் இருக்கக்கூடிய இந்த காலத்திலே மக்கா மதீனாவை பொறுத்தவரையிலே மக்காவில் காபத்துல்லா மஸ்ஜிதுல் ஹராமில், மதீனாவில் மஸ்ஜிதுன் நபவியில் ஏராளமான உலகத்திலிருந்து மக்கள் எல்லாம் சாறை சாறையாக வந்திருக்கிறார்கள். சாறை சாறையாக வந்து நிரம்பி இருக்கிற இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய அன்பை பெற வேண்டும், அரவணைப்பை பெற வேண்டும் என்பதற்காக இவ்வாறு அவர்கள் உலகத்திலே பல சிரமங்களை மேற்கொண்டு இங்கே வருகை தந்திருப்பதை பார்த்திருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு மனிதனும் இந்த நாளை முறையாக முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் யாரெல்லாம் இந்த காலத்தை அடைந்து இந்த காலத்தை நன்மையை நாடி பயன்படுத்திக் கொள்ளாவிட்டால் உண்மையிலே அவன் துர்ப்பாக்கியசாலியாகத்தான் கருதப்படுவான். அதே நேரத்திலே யாரெல்லாம் அவர் அவரது சக்திக்கு உட்பட்ட முறையிலே இந்த ரமலானை முழுமையான முறையிலே, அதிலும் குறிப்பாக கடைசி பத்தை முறையாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ, ஒருபோதும் அவர்களுடைய சிரமத்தை அல்லாஹ் வீணடிக்க மாட்டான், அவர்களுடைய வணக்கத்துக்குரிய கூலியை குறைக்க மாட்டான், நிரப்பமாக கொடுப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். எனவே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து, இஸ்திக்ஃபார் செய்து, நன்மைகள் செய்து அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த நேரத்திலே ஒரு விடயத்தை நாம் நினைவிட்டுக் கொள்கிறோம். அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே, பாலஸ்தீனில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே காட்டு மிராண்டித்தனமாக தொழக்கூடிய மக்களுக்கும் சுஜூது செய்யக்கூடிய மக்களுக்கும் அட்டகாசம் அங்கே செய்கிறார்கள். அவர்களுக்கு அநியாயம் ஒரு அநியாயமான முறையிலே காட்டு மிராண்டித்தனமான செயல் செயல்கள் எல்லாம் அங்கே அரங்கேற்றப்படுகின்றன. இவைகளெல்லாம் கண்டிக்கப்பட வேண்டிய தண்டிக்கப்பட வேண்டிய செயலாக இருக்கிறது. இது போன்ற செயல்களை எல்லாம் அதாவது ஈன இரக்கமற்ற ஒரு கொடுங்கோலான, அதாவது பக்குவமான மனப்பான்பு இல்லாத மக்கள் தான் இவைகளை எல்லாம் செய்வார்கள். அன்பார்ந்தவர்களே, பள்ளி வாயில்கள் என்பது அல்லாஹுடைய வீடுகா வீடுகள் என்பது புனிதத்துவம் நிறைந்ததாக இருக்கிறது. அவைகளை பாதுகாக்க வேண்டும். அதற்கு எதிராக யாரும் செயல்பட்டால் அது மன்னிக்கப்படாத குற்றமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாப்பதற்காக போரா போராடக்கூடிய மக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்தருள்வானாக, அவர்களுக்கு அருள் புரிவானாக. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அடைந்திருக்கக்கூடிய கடைசி பத்தை முறையாக முழுமையாக பயன்படுத்தி லைலத்துல் கத்ரை அடைந்து கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.